பாத்து பாத்து என்று மக்கள் பரதவிக்கலாச்சே.
அவர் சொன்ன
மக்களா
செல்வங்களா ராஜா, 12 வருடமா நம்மளுடைய நாடு பஞ்சமாகி நீங்க உணவில்லாது உடுத்த உடை இல்லாமல் அம்மா பசி அம்மா பசி என்று அழுகின்றீரே ராஜா.
அம்மா அம்மா
நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த வயிறு பற்றி எரிகிறதா ராஜா? உங்களுடைய பசி நான் எப்படி நான் போக்க போறேன் சொல்லுங்களா?
அண்டவா, என் மனைவி பிள்ளைகளை நான் இந்த கோலத்தில் பார்க்க வேண்டுமா? என் மனைவி எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேனே, யாருக்குமே கொடுக்காத சீர்வரிசையை என் மனைவி கொண்டு வந்தாலே அந்த சீர்வரிசை அனைத்தும் நாட்டு மக்களுக்கே தானம் செய்து விட்டேனே. என்னுடைய குழந்தைகள் பசி தீர்க்க முடியாது.
அப்பா நம்மளுடைய நிலைமை பார்த்தீர்களா தான்? சதிராடுவான் மலர் தன்னை கண்டு தாவியே
அம்மா, எங்க நிலைய பாருங்க அம்மா.
சதிராடி மலர் தடை கண்டு தம்பியே.
ஆண்டவா,
நாதா
இறைவா,
வறுமை நந்தாது இந்த எனதருமை நாதா.
ஓமா
எனதருமை நாதா.
பாதமே பணிந்து நம்பி அண்ணனே அருகில் பாதமே.
நாதா
உன்னை இந்த குளத்தில் பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா? உன்னுடைய அண்ணனை என்ன வாக்குறுதி தந்தேன்? உன் தங்கையை கண்கலங்காம காப்பாற்ற வாக்குறுதி தந்தேனே. கடைசியில் பசியால் இப்படி வறுமையால் வாடும் நிலைமைக்கு இந்த பாவி உன்னை வைத்து விட்டேனே அம்மா.
அத்தான், 12 வருடமா நம்மளோட நாடு பஞ்சமாகிவிட்டது. உண்ணுவதற்கு உணவும் கிடையாது, உடுத்துவதற்கு உதவியும் கிடையாது. நாட்டு மக்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள். நான் பெற்றெடுத்த 7 பிள்ளைகளும் பசியும் பட்டினியுமாக இருக்கிறாங்க. அதனால அத்தான், திருமணம் முடிந்து வந்த நாள் முதலாக என்னுடைய தாய் வீட்டிற்கு நான் சென்றதே கிடையாது.
அதனால
அதனால என் 7 பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு என் அண்ணன் வீடு சென்று நான் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய பசி போக்கிவிட்டு மறுபடியும் நம்மளோட நாடு வந்து விடுகின்றேன்.
நல்லதங்கா,
என்னை வழி கூட்டி அனுப்புங்கள் அத்தான்.
என் செல்வங்களே,
அப்பா பசிக்குதப்பா, பசிக்குதப்பா.
ஐயோ, என்னை வார்த்தை கூறிவிட்டார். திருமணம் முடிந்து 12 ஆண்டுகாலம் உடைய அண்ணன் வீடு நீ சென்றதே கிடையாதே. இப்போது வறுமை வந்துவிட்டது. என்னுடைய குழந்தை பசியை தீர்க்க வேண்டும் என்று அண்ணன் வீடு செல்கிறேன் என்று கூறுகின்றாயே. ஐயோ, இந்த குளத்தில் நீ பிள்ளைகளோடு சென்றால் உனக்கு அங்க நல்ல வரவேற்பு கிடைக்குமா? தங்கா, வேண்டாமா, நான் சொல்வதை கேளுமா. இதை கேட்கும் போது என் மனமான விழிக்கிறது. இந்த குளத்தில் எங்க அண்ணன் வீடு செல்வதா? வேண்டாமா நல்ல தங்கா, போகத்தகாதடி மானே.
போகத்தகதடி மானே.
போகத்தகாதடி மானே, ஏழு புத்திரரோடு அண்ணன் மனை செல்ல. நல்ல தங்கா,
ஏழு புத்திரரோடு அண்ணன் மணி செல்ல போகத்தகதடி மானே. மானே.
தங்கா, நான் சொல்வதை கேளுமா. இந்த வறுமையில் இந்த பசியின் கொடுமையால் உன் அண்ணன் வீடு சென்றால் உனக்கு நம்முடைய பிள்ளைக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குமா? வேண்டாமா, நான் சொல்வதை நம்ம நாட்டில் ஏதாவது கூலி வேலை செஞ்சாகிலும் நம்முடைய குழந்தைகள் பசி தீர்த்தலாமா?
இங்க பாருங்கள் அத்தான், இங்க பாருங்க.
வேண்டாமா, நான் சொல்வதை கேளுமா.
என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டாம் அத்தான். நான் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்கள்.
என் செல்வங்களே,
பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார்களே. என் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகுது. அத்தான், நான் எங்கு செல்கிறேன்? என்னுடைய அண்ணன் வீடு தானே. நான் அண்ணன் சென்று என் பிள்ளையோட பசியை போக்கிவிட்டு மீண்டும் நம்மளுடைய நாடு வர வேண்டும் என்று என்னை வழிகூட்டி அனுப்புங்கள் அத்தான். அத்தான், மனதில் கலக்கம் வேண்டாம்,
ஐயோ,
மன்னவா சென்று வாரே, மாதனுக்கு விடை தருவீ. நான் போயிட்டு வரேங்க.
நல்ல தங்கா
மனதில் கலக்க வேண்டாம், மனதில் கலக்க வேண்டாம், மன்னவா சென்று வாரே, மாதனுக்கு விடை தருவி அத்தா.
மனதில் கலக்கம் வேண்டாம், மனதில் கலக்கம் வேண்டாம், மன்னவா சென்று வாரே, மாதனுக்கு விடை தருவே. எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த,
வேண்டாமா
எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த.
எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த, தனதொரு கண்ணன் மனை, தனதொரு கண்ணன் மனை தானே நானே சென்று வாரே.
மனது கலக்க வேண்டாம் மன்னவா.
அத்தா, பொல்லாத பஞ்ச காலம் அத்தா,
தங்கா
பொல்லாத பஞ்சகாலம் அத்தா.
பொல்லாத பஞ்ச காலம் வலுமையாய் வந்ததென்று புகுந்ததோர் அண்ணன் உள்ளமோ. எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த,
தங்கா
எனதுடனே பிறந்த எனது பெயர் குகுந்த.
எனதுடனே பிறந்த எனது பெயர் புகுந்த, தனதொரு கண்ணன் மனை, தனதொரு கண்ணன் மனை தானே நானே சென்று வாரே.
மனது கலக்கம் வேண்டாம் மன்னவா சென்று வாரே, மாதனுக்கு விடை தருவி அத்தா.
தங்கா, சரி, இத்தனை முறை எடுத்துரைத்தோம், அண்ணன் சென்றே தீர்வேன் என்று அடம்பிடிக்கின்றாயே. உன்னை திருமணம் முடித்து 12 ஆண்டு காலம் இது நாள் வரையிலும் என் வார்த்தைக்கு மறு வார்த்தை கூறியதே கிடையாதே. வறுமை வந்து விட்டது என்று என்னோடு வாதாட துணிந்து விட்டாயே, பஞ்சம் வந்து விட்டது என்று என்னையே எதிர்த்து பேச துணிந்து விட்டாயே. நான் இத்தனை முறை எடுத்துரைத்தோம், அண்ணன் வீடு சென்றே தீர்வேன் என்று கூறுகின்றாயே. தங்கா, உடைய அண்ணன் தான் உன்னோடு பிறந்தவர், உடைய அண்ணியுமா?
அத்தான்
அதை நினைக்கும் போது எல்லாம் தாங்க முடியலம்மா.
பாருங்க, அழுது கொண்டிருக்கும் எனக்கு என்னதான் ஆறுதல் வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது. என் 7 பிள்ளைகளை அழைச்சுக்கிட்டு என்னுடைய அண்ணன் வீடு நான் செல்லத்தான் போகின்றேன்.
தங்கா, ஒரு பெண் பிறந்து விட்டால் தக்க பருவம் அடையும் வரை பெற்றெடுத்த தாய் தந்த அரவணைப்பில் இருப்பாள். ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்து முடித்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த கணவனுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவள் தமிழ் பெண்மணிகள். அப்படி இருக்கும்போது இன்று என்னோடு எடுத்து பேச துணிந்து விட்டாயே, என்ன செய்வது? நல்லதங்கா, எட்டரை படித்து நன்றாய் எழுத்தரை வாசித்தாலோ,
என்ன படித்து நின்றாய் எடுத்தர வாசித்தாலும் நல்ல தங்கா கண்ணே மானே ஆ.
என்னரை படித்து நன்றாய் எழுத்தரை வாசித்தாலோ, பெண்மதி பேதமை என்பதை உன் பேசினில் அளவில் கண்டே மாதே.
பெண்மதி பேதமை என்பதை, பெண்மதி பேதமை என்பதை உன் பேச்சினில் அளவில் கண்டே கண்ணே நல்ல தங்கா.
என்னதான் பலமுறை எடுத்துரைத்தாலும் பெண்கள் எப்போதுமே பிடிவாத குணம் படைத்தவர்கள், நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்று எண்ணும் குணம் படைத்தவர்கள். இத்தனை முறை எடுத்துரைத்தும் அண்ணன் வீடு சென்றே தீர்வேன் என்று கூறுகின்றாயே, என்ன செய்வது? உடைய விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாரால் முடியாது. நீ கூறியவாறு இப்போதே வழி கூட்டி அனுப்புகின்றேன். என் செல்வங்களே,
அப்பா அப்பா
இறைவா! அம்மா, உடைய அண்ணன் வீட்டிற்கு உன்னை நம்முடைய பிள்ளைகளை வழி கூட்டி அனுப்பும் நேரத்திலே எதிரே ஆகாத சகனமெல்லாம் வருகிறது. இந்த சகுனத்தை பார்க்கும் போது என் மனம் இடம் கொடுக்கவில்லையே. இதனால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படுமோ?
ஐயோ அத்தா,
நல்லதங்கா, நல்லதங்கா, சகுனம் அதோ பாரா, மனம் தடை செய்யுதே நேரா. நல்லதங்கா, வேண்டாமா, நான் சொல்வது கேட்டு வேண்டாம்மா.
அம்மா,
என் சொல்வது
சகுனம் அத பாராய் மனம் தடை செய்யுதே நேரா.
அப்பா,
சகுனம் அதோ பாரா, மனம் தடை செய்யுதே நேரா. சஞ்சலங்கமெல்லாம் போற சகுனம் வார்த்தை சகுனம்.
அத பாராய் மனம் தடை செய்யுதே நேரா.
தங்கா, வேண்டாமா, நான் சொல்றேன் கேளு.
அத்தா,
உங்களை வழிகூட்டி அனுப்பும் நேரத்திலே எதிரே ஆகாத சகனமெல்லாம் வருகிறது. அதனால் உனக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து ஏற்படுமோ என்று என் மன அஞ்சுகிறதுமா. வேண்டாம்மா, நான் சொல்வதை கேளும்மா.
அத்தா, எங்களை வழிகூட்டி அனுப்பும் பொழுது ஆகாத சகுனம் எல்லாம் வருகின்றது. உன்னுடைய அண்ணன் வீடு செல்ல வேண்டாம் என்று உரைக்கின்றாய் அத்தான்.
ஆமாம்மா
சகுனா இது தானா, மனம் தடை செய்வதும் ஏனோ?
சகுனம் இது தானா மனம் தடை செய்வதும் ஏனோ.
தங்கா, எத்தனை முறை எடுத்துரைத்தோம். அண்ணன் வீடு சென்றே தீர்வு என்று அடம்பிடிக்கின்றாய். உடைய அண்ணன் வீடு நம்ம பிள்ளைகளோடு சென்று வா. ஆனால் ஒன்று நல்லதங்கா,
அத்தான்,
உடைய அண்ணன் வீடு சென்று வா. நம்முடைய பிள்ளைக்கும் உனக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தால் என் முகத்தில் விழிக்க வேண்டும். அப்படி உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை என்றால் என் முகத்திலே விழிக்க கூடாது. போ.
ஐயோ அத்தா,
அம்மா,
அது நான் பெற்று செல்வனே ராஜா.
அம்மா,
உன்னுடைய தந்தை கூறிய வார்த்தை கேட்டீர்கள் அப்பா. நிலத்தங்கால், உன்னுடைய அண்ணன் வீடு செல்லுகின்றாய். உன்னுடைய அண்ணன் நல்ல முறையில் உபசரித்தால் என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய முகத்தை கூட பார்க்க வேண்டாம் என்று உரைக்கின்றாரே ராஜா.
அம்மா.
உங்களுடைய பசி நான் எப்படி நான் போக போன்றேன் ராஜா? நீங்க புறப்பட்டு வாருங்கள் அப்பா.
அம்மா.
ராஜா. வேகமாய் நடந்து வாருங்கள் அத்தானா, வெயில் அதிகமாய் ஆகுதே.
வேகமாய் நடந்து வரும் என் மக்களா, வெயில் அதிகமாய் ஆகுதே.
வேகமாய் நடந்து வாரும் என் மக்களா, வெயில் அதிகமாய் ஆகுதே. நாகம் பண்ண செயலுக்கு வழியாகி சொல்லுங்களா மக்களா.
வேகமாய் நடந்து வரும் என் மக்களா, வெயில் அதிகமாய் ஆகுதே.
இன்னும் கொஞ்சம் தூரம் என்னுடன் வாருங்கள், எங்கும் நிற்காமலே மக்களா.
இன்னும் கொஞ்ச தூரம் என்னுடன் வாருங்கள், எங்கும் நிற்காமலே மக்களா.
இன்னும் கொஞ்சம் தூரம் என்னுடன் வாருங்கள், எங்கும் நிற்காமலே மக்களா. மாமன் வீடு சென்று உங்கள் பசியாரி அழுந்திரியெல்லாம் மக்களா.
அம்மா நடக்கவே முடியலம்மா, பசி அடைக்குதும்மா.
ஐயோ
அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே,
ஐயோ
பசிக்குதுமா?
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
பசிக்குதே அம்மா பசிக்குதே, பசிக்குதே எங்கள் அம்மாளே பிடி சாதமாகிடம் இல்லையா?
பசிக்குதே என்ன படி பிடி சாதமாகிலும் இல்லையா?
ராஜா,
பசிக்குதே எங்கள் அம்மாளே பிடி சாதமாகிடம் இல்லையா? பசிக்குதே அம்மா பசிக்குதே, பசி எடுக்குதுமா,
அம்மா
அம்மா செல்வமே ராஜா.
பசி எடுக்குது.
அம்மா பசிக்குதும்மா.
அம்மா எங்களுக்கு பசிக்குதுமா, எங்களால நடக்க முடியலம்மான்னு சொல்றீங்களேப்பா ராஜா.
அம்மா
இந்த கானகத்துல உங்களுடைய பசி நான் எப்படி பார்க்க போறேன் சொல்லுங்களேன். பசித்த மக்களா,
பசித்த மக்களா,
பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்கள், பழுத்த கனிகளை பறித்து தருகிறேன் மக்களா, அருமை மக்களா.
அம்மா பசித்த மக்கள
பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுவீர், பழுத்த கனியதை பறித்து தருகிறேன் மக்களா, அருமை மக்களா.
பசித்த மக்களை பொறுத்து கொள்ளுங்கள், பழுத்த கனிகளை பறித்து தருகிறேன் மக்களா, அருமை மக்களா.
அம்மா, நடக்கவே முடியலம்மா.
ஐயோ ராஜா,
அம்மா, காலெல்லாம் நோவுதும்மா.
ராஜா,
அம்மா, கால் கையெல்லாம் நோவுதும்மா.
பேசல.
அம்மா, சோறுதே கை கால் சோறுதே,
சோறுதே கை கால் சோறுதே,
சோறுதே கை கால் சோறுதே, சோறுதே என்ன அம்மானே நம்மளுக்கு சொந்தமாகியம் இல்லையா?
சோறுதே மணி ஒரு சொந்தமாகிலும் இல்லையா?
சோறுதே என்ன அம்மானே நம்மளுக்கு சொந்தமாகியம் இல்லையா? சோறுதே கை கால் சோறுதே. அம்மா, நம்மளுக்கு சொந்தம் யாரும் கிடையாதம்மா.
ராஜா, அட நான் பெற்ற செல்வங்களே, அம்மா எங்களால நடக்க முடியலம்மா. நடந்து நடந்து எங்களுடைய கால்கள் எல்லாம் சேர்ந்து போகுதும்மா. எங்களால நடக்க முடியல சொல்றீங்களே ராஜா. சோர்ந்த மக்களா,
சொந்த மக்களா,
சோர்ந்த மக்களை தாங்கி கொள்ளுங்கள், தாண்டி ஈவனத்தாவி கழிக்கலாம் மக்களா, அருமை மக்களா.
சோத்த மக்களை தான் தாவியே இந்த மனம்.
மக்களா, அருமை மக்களா,
சோர்ந்த மக்களை தாங்கி கொள்ளுங்கள், தாண்டி ஈவனத்தாவி கழிக்கலாம் மக்களா.
ஐயோ அம்மா,
அருமை மக்களா,
ராஜா,
அம்மா, நடக்கவே முடியலம்மா. கை கால்லாம் சோறுதும்மா, தாகமா இருக்குதும்மா. அம்மா, தவிக்குதே நெஞ்சோ தவிக்குதே,
தவிக்குதே நெஞ்சம் தவிக்குதே,
தவிக்குதே நெஞ்சோ தவிக்குதே, தவிக்குதே என்ன அம்மானே நமக்கு தண்ணி யாரும் இல்லையா?
தவிக்குதே மணி ஒரு தாகமாகிலும் இல்லையா?
தவிக்குதே என்ன அம்மானே
கொஞ்சம் தண்ணீராகிலும் இல்லையா?
தவிக்குதே நெஞ்சோ தவிக்குதே.
ராஜா,
நடக்கவே முடியலம்மா.
அட நான் பத்து சொல்லுங்களே அம்மா, எங்களுக்கு நடந்து நடந்து எங்களது கால் கரலாம் சோர்ந்து போகுது. குடிப்பதற்கு தண்ணியாவது இருந்தா கூட கேட்கிறீங்களேப்பா, சொல்லுங்களா.
தண்ணி இருந்தா கொடுமா அம்மா.
எத்தெல்லாம் என் பிறந்த வீட்டுக்கு வழி தெரியாது. இந்த கானகத்துல நான் உங்களை இழுத்தடிக்கிறேனடா. உங்க பசி நான் எப்படிடா பார்க்க போறேன் சொல்லுங்களா.
அம்மா
தவித்த மக்களா,
தவித்த மக்களா
தவித்த மக்களை தாங்கி கொள்ளுங்கள், தாண்டி ஜீவன தாவி கைகளா மக்களா,
ஐயோ அம்மா.
அருமை.
மக்களா.
வாடா வாடா வாடா.
டேய், வாடா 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 வாடா, எங்கடா இருக்கிற வாடா டேய்.